இந்த திருவண்ணாமலைக்கு சிறப்பே என்ன தெரியுங்களா? வருஷத்துல ஒரு தடவை கார்த்திகை ஜோதி ஏற்றுவாங்க திருவண்ணாமலை மேலே. அப்போ ஒரு 5 நிமிஷம் உண்ணாமுலையும் அண்ணாமலையாரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக வருவார். அதனால தான் ஞானசம்பந்தர் சொன்னார், உண்ணாமுலையோடு உமையாகிய பெருமான் உடனாகிய பெருமான். அப்படி அந்த காட்சி வெறும் 5 நிமிஷம்தான், அதுக்கு மேலே இருக்க மாட்டார், சாமி உள்ளே போயிடுவார். அவர் பார்த்தீங்கன்னா கையில் மான்மலு இருக்கும் சாமி. அந்த நீங்கள் பூஜை முடிஞ்சோடனே அதை நல்லா குறிப்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நெட்டில் அடிச்சிங்கன்னு வைங்கன்னா திருவண்ணாமலை அர்த்தநாரீஸ்வரர்னா அந்த படம் வரும். அந்த படம் சாட்சாத் அப்படியே ஹோமகுண்டத்தில் தெரிஞ்சது. அத்தனை அடியார்களும் பார்த்தாங்க. அது அதிசயம் இல்லை. அந்த சாமிக்கு கீழே அருணகிரிநாதர் சப்பனம் கொட்டி உட்கார்ந்து பூவெடுத்து போடுற காட்சி வந்திருக்கு தீயில. நேற்று நடந்தது, நேற்று நடந்தது. அது மட்டும் இல்லை, தண்டாயுதபாணி காட்சி ஒருத்தருக்கு, இன்னொருத்தருக்கு மயில் மேல முருகன், இன்னொருத்தருக்கு வேலு, இத்தனையும் அக்னியில தெரியுது. நிறைய பேர் நினைக்கலாம், சார் அது அக்னி அப்படி இப்படி வரும்போது ஏதாவது ஃபோட்டோ வரலாம்ல சார் அப்படின்னு. ஒன்று சொல்லட்டுமா? இந்த கண்ணு நல்லதை பார்க்கும்போது, கடவுளை பார்க்கும்போது நம்புறதுக்கு சந்தேகப்படும். கடவுளை பார்க்குறோம், கோவிலுக்கு போகிறோம், சாமியை பாரு நல்லதை நடக்கும்னா உள்ளுக்குள்ளே சந்தேகம் வரும், எங்கேயோ பார்த்து ஒன்றும் நடக்கலையே அப்படி. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு எதையாவது ஒன்று பார்க்கக்கூடாத அசம்பாவிதத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு நடந்துருமோ? ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒருத்தர் முடியாமல் படுத்திருக்கிறாரு, அவரை பார்த்தோன்னா கண்ணுக்குள்ளே அதை பார்த்து அடுத்த நிமிஷம் உள்ளுக்குள்ளே என்ன தெரியுங்களா தோணும், நம்மளுக்கு இதே மாதிரி வந்துருமோ? என்னன்னா கெட்டதை பார்த்து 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 அதை உள்வாங்கி உள்வாங்கி நல்ல விஷயத்தை பார்த்தோன்னா சந்தேகப்படுது புத்தி, சாமியை பார்த்தோன்னா. ஆனால் இங்கே சாமி வந்தார்.